மருத்துவத்தில் வளர்ந்து வரும் துறையாக இருக்கக்கூடிய இந்த பிசியோதெரபி துறை பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, பிசியோதெரபினா என்ன, எதற்காக, எப்படி? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலும்பு மூட்டு நரம்பியல் பிரச்சனை இல்லை ஒரு பீடியாட்ரிக் கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தா பொதுவாக நம்ம வந்து ஒரு பொது மருத்துவர், அதாவது MBBS படிச்சுட்டு அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு, இப்படி ஒரு பொது மருத்துவர் ஆங்கில மருத்துவத்தில் நம்ம போய் சிகிச்சை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம். ஆனால் எல்லா நோய்களும் மருந்து மாத்திரைகளில் சரியாகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா நோய்களுக்கும் வந்து மருந்து மாத்திரைகளில் வந்து தீர்வு கிடையாது. ஒரு சில நோய்களுக்கு தான் வந்து மருந்து மாத்திரைகளில் மட்டுமே சரி செய்ய இயலும். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சில நோய்களுக்கு வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு physiotherapy செஞ்சு சரி பண்ண வேண்டியிருக்கும். சில நோய்களுக்கு வந்து எந்த மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் இந்த கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த physiotherapy சிகிச்சையில் எளிமையாக மருந்து மாத்திரை இல்லாமல் சில பிரச்சனைகளை சரி பண்ணிடலாம். அது என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா எலும்பு மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது lowback ache, அதே மாதிரி நீ பெயின், நெக் பெயின், இது தண்டுவட பிரச்சனை, தண்டுவடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் வந்து எளிமையாக தீர்வு காணக்கூடிய ஒரு சிகிச்சை முறை அப்படின்னா அது பிசியோதெரபி சிகிச்சை முறை. ஓகே, இந்த எலும்பு மூட்டு பிரச்சனைகள் தவிர மற்ற என்ன மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் வந்து இந்த பிசியோதெரபியை வந்து நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பியல் சார்ந்த நிறைய நோய்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிசியோதெரபி சிகிச்சை வந்து கண்டிப்பாக அவசியம். நரம்பியல் பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து ஒரு நரம்பியல் மருத்துவர்கிட்ட போகிறோம். அவங்க வந்து அந்த நரம்பியல் சம்மந்தப்பட்ட நோய்க்கு வந்து ஸ்கேன் பண்ணலாம், இல்லை வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கலாம். இதெல்லாம் எடுத்து முடித்த பிறகு அவங்க மாத்திரையை கொடுத்துட்டு சில பேர் அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் physiotherapy பண்ணினீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து எளிமையாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க மாத்திரை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து physiotherapy பண்ணி நம்ம அந்த பேஷண்ட்டை வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் சில நோய்களுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமலும் அந்த நரம்பியல் பிரச்சனையை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். அப்படின்னு மருந்து மாத்திரை இல்லாமல் அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய துறை தான் இந்த பிசியோதெரபி மருத்துவத்துறை. ஓகே, எலும்பு மூட்டு பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 90% பிரச்சனைகளை நம்ம பிசியோதெரபியில் வந்து எளிமையாக வந்து சரி செய்ய முடியும். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிசியோதெரபின்ற ஒரு வார்த்தை ஒரு காலத்தில் வந்து தெரியாமல் இருந்துச்சு. இன்றைக்கு இந்த பிசியோதெரபி மருத்துவம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா கல்லூரிகள் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த பிசியோதெரபி மருத்துவத்தை வந்து போய் மக்கள் படிக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து இந்த பிசியோதெரபி மருத்துவத்தை வந்து நீட்டில் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ பிசியோதெரபின்றது வந்து ஒரு பெரும் துறையாக உலக அளவில் வளர்ந்து வருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகளை வந்து எல்லாரும் சாப்பிட முடியாது, எல்லா உடம்புக்கும் வந்து ஏற்றுக்காது. அப்போ இது மாதிரி எலும்பு மூட்டு நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு காணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பிசியோதெரபி சிகிச்சை முறை வந்து நமக்கு கண்டிப்பாக அவசியம். இந்த பிசியோதெரபியில் பார்த்தீங்க அப்படின்னா பக்க விளைவுகள் வந்து எதுவுமே இல்லாமல் சரி செய்ய முடியும். இப்போ ஒரு மாத்திரை எடுத்தால் அதனால் வந்து பல பக்க விளைவுகள் வந்து இருக்குது. இந்த பிசியோதெரபி சிகிச்சையில் பக்க விளைவுகள்ன்றது வந்து மிக மிக குறைவு. அப்போ பக்க விளைவே இல்லாமல் ஒரு பிரச்சனையை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு பிசியோதெரபி வந்து மிகப்பெரிய உதவிகரமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நடைமுறையில் உள்ள மருத்துவ சிகிச்சை முறையாக இந்த பிசியோதெரபி மருத்துவம் பொதுமக்களிடையே வந்து ஒரு அப்படியே ஃபாஸ்ட்டாக பரவிக்கிட்டே வருது. ஏன் அப்படின்னா போன உடனே சரியாயிருது, ரொம்ப நாட்கள் எடுத்துக்கிறது கிடையாது, நிரந்தரமாக ஒரு பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியுது. அப்போ நம்ம எதற்காக தேடிக்கிட்டு இருக்கோம் மருத்துவத்தை? ஒரு மருத்துவத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா எந்த மருத்துவத்தில் வந்து ஒரு பிரச்சனை வந்து நிரந்தரமாக சரியாகும், எளிமையாக சரியாகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிசியோதெரபி மருத்துவம் எலும்பு மூட்டு நரம்பியல் பிரச்சனைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தீர்வாக இன்றைய காலகட்டத்தில் இருந்து மிகையாகாது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கை நடைமுறை வந்து மாறிடுச்சு. முன்னாடி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா யாருக்கிட்டையுமே டூ வீலர் இருக்காது, ஒன்று சைக்கிள் வச்சுருப்பாங்க, நடையாக போவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நவீன காலகட்டத்தில் எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு பைக் இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கார் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையை நம்ம அடைஞ்சிருக்கோம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் வரும்போது ஆக்சிடென்ட், அதே மாதிரி வந்து சில நெருக்கடியான சில பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இதனால வரக்கூடிய நோய்கள், இதுக்கெல்லாம் வந்து இப்போ தீர்வு காண வேண்டிய கட்டாயத்தில் வந்து இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இது மாதிரி சூழ்நிலையில வந்து இந்த பிசியோதெரபி சிகிச்சை வந்து மிக மிக இன்றியமையாத ஒரு சிகிச்சையாக வந்து மாறிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து பிசியோதெரபி சிகிச்சை வந்து இருக்காது. ஆனால் இன்னைக்கு பிசியோதெரபி சிகிச்சை இல்லாத மருத்துவமனைகளே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மருத்துவம் வந்து வேகமாக வந்து வளர்ந்து வந்திருக்கு.
அதாவது நவீன முறையை கையாளும் நமக்கு நவீன மருத்துவத்தின் அவசியம் வந்து மிக மிக அவசியமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். சரி, பிசியோதெரபியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டைப்பான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது ஷார்ட் ட்ரீட்மெண்ட், லாங் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது. இந்த ஷார்ட் ட்ரீட்மெண்ட்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஒரே வாரத்தில் சரி பண்ணிடலாம் அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட் அது மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ லாங் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா சில பக்கவாத கேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப நாள் பிசியோதெரபி எடுத்து தான் நடக்க வைக்க முடியும். அதே மாதிரி வந்து நரம்பியல் பிரச்சனைகள் சில கேஸெல்லாம் வந்து ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் நம்ம அவங்கள வந்து நடக்க வைக்க முடியும், சரி செய்ய முடியும். அதே மாதிரி வந்து இந்த மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் சிகிச்சை தேவைப்படும், அவங்க நடக்கிற வரையும் அவங்க நல்லா வர்ற வரையும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தொடர் சிகிச்சை தேவைப்படுது. இப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது வந்து லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த லாங் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் இந்த லாங் கேஸில் வந்து பாதிக்கவும் படுறாங்க. இப்போ ஷார்ட் கேஸுன்றது வந்து பொதுவாக சொன்னோம் அப்படின்னா சிம்பிளாக கூட சொல்லிடலாம். இப்போ வந்து நெக் பெயின், அதே மாதிரி தண்டுவோட வலிகள், அதாவது லோ பேக் பெயின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து அப்பர் பேக் பெயின், அதே மாதிரி வந்து இந்த முழங்கால் வலி, அதே மாதிரி குதிங்கால் வலி, wrist pain, elbow pain, shoulder pain, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வந்து இன்றைக்கி எளிமையாக, அதாவது ஷார்ட் டேர்ம்லேயே வந்து நம்ம சரி செய்ய முடியும். ஒரு காலத்தில் வந்து ஒரு ஷோல்டர் பெயின்னா பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து பிசியோதெரபி செஞ்சால் தான் அந்த ஷோல்டர் கம்ப்ளைண்ட்டே சரியாகும் அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பிசியோதெரபி பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு 4 நாள்லேயே சரி பண்ண முடியும், இல்லை ஒரே நாளில் சரி பண்ண முடியும் இப்படின்ற வந்து ஒரு நிலையை வந்து நம்ம இப்போ அடைஞ்சிட்டோம். இப்போ பிசியோதெரபி வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி இந்த மருத்துவத்தை வந்து நாடி போய் படிக்கிறவங்க வந்து அதிகமாயிட்டாங்க. அப்போ ஒரு நாளுக்கு நாள் டே பை டே வந்து இந்த பிசியோதெரபி மருத்துவம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ ஏன் அப்படின்னா இதன் தேவைகளும் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ எல்லா நோய்களையும் மருந்து மாத்திரை ஊசினால சரி செய்திட முடியாது. அப்போ அப்படி சரி செய்ய முடியாத நோய்களை வந்து நம்ம பிசியோதெரபியில் வந்து நம்ம சரி செஞ்சிடலாம். அதுவும் நிரந்தரமாக நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இன்னைக்கு தீர்வு காண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசியோதெரபி வந்து ஒரு அட்வான்ஸ் மெத்தடாக மாறி இருக்கு. எப்படி அட்வான்ஸ் மெத்தடாக மாறி இருக்குன்னா, பிசியோதெரபிஸ்ட் படித்தவங்க கைரோ ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பிசியோதெரபிஸ்ட் படித்தவங்க ட்ரை நீடிலிங் பண்ணுறாங்க, அதே மாதிரி பிசியோதெரபி படித்தவங்க வந்து ஆர்த்தோபெடிக் மேனுவல் பிசியோதெரபி பண்ணுறாங்க. இப்படி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருத்துவம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கு. அப்படி இப்போ இந்த பிசியோதெரபின்றது வந்து முன்பு நீண்ட நாட்கள் எடுத்து தான் சரியாகும்ன்ற நிலையே மாறி இன்னைக்கு ஒரே நாளில் நிரந்தர தீர்வை தர முடியும், ஒரே நாளில் ஒரு வலியை சரி செய்ய முடியும், ஒரே நாளில் ஒரு வாதத்தை சரி செய்ய முடியும் அப்படின்ற வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கட்டத்தை வந்து அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். வந்து இன்றைய நவீன உலகில் நவீன மருத்துவம் வந்து மிக மிக அவசியமாக தேவைப்படுது. அப்போ அந்த நவீன மருத்துவம் வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த பிசியோதெரபி. இப்போ வந்து சில கம்ப்ளைண்ட் வந்து ஆப்ரேஷன் செஞ்சு தான் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதே மாதிரி எல்லாராலும் ஆப்ரேஷன் செஞ்சுக்க முடியாது. அப்போ சர்ஜரி பண்ணக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட சர்ஜரி இல்லாமல் சரி செய்யக்கூடிய ஒரு மருத்துவமாக இந்த பிசியோதெரபி இருக்கு. அப்போ இந்த பிசியோதெரபி மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு அவசியம். இந்த பிசியோதெரபி பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம பிள்ளைகளை கூட போய் இந்த பிசியோதெரபி படிக்க வைக்கலாம். அதே மாதிரி வரும் காலத்தில் ஐந்தாம் தலைமுறை மருத்துவமாக இது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஐந்தாம் தலைமுறை மருத்துவத்தை மீட்டெடுத்து பொதுமக்களிடையே சேர்க்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எங்களை போன்ற மருத்துவர்களுக்கு இருக்குது. உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், ilayangudi.